ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோழி பண்ணை எப்படி ஒரே அடியாக சாவடிக்கிறது இயற்கை முறையிலன்ட்டு சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். புதுசாக நம்ம வியூஸ் யாருன்னா பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டனு அதை அமைக்கிட்டு ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமைக்கிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த எருக்கஞ்செடி தான் தேவை. கிளை கிளையாக வெட்டி எடுத்துக்கிறது தான் நம்மளுக்கு பரவாயில்ல. இது வந்து எல்லா சைட்லேயுமே கிடைக்கும். முக்கியமாக வந்து இது வந்து வெய்ய காலத்தில் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. ஏன்னா இது வந்து தண்ணியே இல்லாமல் வளரக்கூடியது. எப்பயுமே வந்து இந்த எருக்கஞ்செடி வந்து பச்சை பச்சைன்னு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. இதை வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு தேவையான வெட்டி எடுத்துக்கலாம். இது எனக்கு ஒரு 5-6 கொத்து தேவைப்படுது. எனக்கு வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா அவையும் வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த கோழிகளுக்கு தான் நம்மளுக்கு வந்து அந்த பேன் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வந்து அவையும் பக்கத்தில் வைக்கிறோன்னா அது கூடனா கூடவே கூடாது. பக்கத்தில் இது எருக்கஞ்செடி வச்சுருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த எருக்கம் அந்த செடியிலேருந்து ஒரு வாசனை வரும். அந்த வாசனைக்கு அந்த பேனு பூரா அந்த தலை மேலே ஏறிடும். ஏறிச்சுன்னா எல்லாமே செத்து போயிடும். இப்போ வந்து அந்த எருக்கஞ்செடி கூட எண்ணெய் ஒன்று, ஒரு மருந்து, அற்புதமான ஒரு எண்ணெய் ஒன்று இருக்குது. அந்த எண்ணெயை ஆட் பண்ணி ரெண்டுத்தையும் வச்சுன்னு வச்சுக்கோங்க, கோழி பேன் வந்து உங்களுக்கு வந்து எப்போயுமே வராது. நீங்கள் ரெகுலராக இதை ரெகுலராகவும் கோழி பேன் வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு கோழி பேனே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இது கூட பார்த்திங்கன்னா நம்மளை வந்து விளக்கெண்ணெய் தேவைப்படும். ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவாங்க. அது விளக்கெண்ணெய் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். நீங்கள் வந்து ஸ்ப்ரேயெல்லாம் எடுக்க தேவையில்ல. நீங்கள் வந்து கையிலே தொட்டு தொட்டு ரெண்டு பக்கமும் தடவிக்கிங்க. அந்த இலையில ரெண்டு பக்கமும் ஆகிற மாதிரி ஃபுல்லாகவே நினச்சிட்டிங்கன்னா அந்த பூச்சி வந்து பேன் வந்து இது மேலே ஏறிக்கும். ஏறிச்சுன்னா வந்து செத்து போயிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து தலையை வெட்டிட்டு வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வைப்பாங்க. ஆனால் அது ஸ்ட்ரைட்டாக வைக்கிறது மூலிமா அது மேலெல்லாம் ஏறிக்கும், எருக்கஞ்செடி மேலே ஏறிக்கும். ஆனால் அது சாவாது. நம்ம எங்கே எடுத்துமோ போட்டால் கூட திரும்ப வந்துடும். நம்ம கோழி மேய சொல்ல அது திரும்ப நம்ம இது கோழி மேலே ஏறிட்டுன்னு வந்துடும். ஆனால் நீங்கள் அதை தப்பு செஞ்சிடாதீங்க. இப்போ வந்து நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவுற மாதிரி ஃபுல்லாக அந்த ரெண்டு சைடுமே இலை எருக்கஞ்செடியில் படுற மாதிரி நம்ம எண்ணெயை வந்து அடிச்சுக்கிறோம். நீங்கள் வந்து எண்ணெயை வந்து தடவிடுங்க. ரெண்டு சைடு ஆகிற மாதிரி நல்லா கையால் தொட்டு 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 நல்லா தடவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து கோழி பண்ணை எப்பவுமே வரவே வராது. கோழி பேன் அது மேலே வந்து ஏறிக்கும். இப்போ எருக்கஞ்செடி நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பேனெல்லாம் மேலே ஏறிக்கிட்டு அது சாவே சாவாது. அந்த எருக்க இலையிலே தான் இருக்கும். அப்படி இப்படி நகர்ந்துக்கிட்டு அப்படி இப்படி பறந்துக்கிட்டு அங்கேயே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த எண்ணெய் தடவி விளக்கெண்ணெய் தடவி வைக்கிறது மூலிமா அந்த எண்ணெய் மேலே ஏறிச்சின உடனே அது எப்படியுமே நகர முடியாது. அதனால் மூச்சு விட முடியாமல் செத்து போயிடும். நீங்கள் வந்து இதை பண்ணுறது தான் பரவாயில்ல. இது வந்து நான் பண்ணி பார்த்தேன், எனக்கு 100% வந்து கோழி பண்ணை எல்லாமே செத்து போச்சு. இப்போல்லாம் என் கோழி பண்ணையே வரதில்லை. நான் வந்து உங்களுக்கோசரம் தான் நான் வீடியோ எடுத்து போடுறேனே.
நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் பண்ணிவிடுவேன் இதை. இது பண்ணுறதுனால கோழிப்பேன் ஒன்று கூட வராது என் கோழிகளுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கோழி பேன் வந்தனாலே கோழி வந்து பெருசாகாது, சீக்கிரம் வந்து அது உடம்பு உழாது. அதனால் இப்போ நம்ம கூண்டுக்கு ஒரு முட்டை எடுக்க போகிறதுனா கூட நம்ம மேலெலாம் வந்து அந்த கோழி பேன் வந்து ஏறிக்கும். நம்மளுக்கே அது ஸ்ட்ரெயிட்டாக கோழி பேன் ஏறினோடனே எங்கே போகும்னா கண்ணுக்கிட்ட தான் போகும். கண்ணை போய் கண்ணை லாக் பண்ணி கோழியை சாவடிக்க தான் பார்க்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை பண்ணுங்கள். சீக்கிரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோழி காப்பாற்றலாம். கோழி பேன் வந்த பிறகு நீங்கள் இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். இப்போ வந்து கூண்டுக்குள்ளே வச்சுட்டு போய் இதை வச்சிடலாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே தடவிட்டாச்சு எண்ணெயில். எண்ணெய் தடவிட்டு கோழிக்குள்ளே இதுமாரி போட்டாலே போதும். நீங்கள் சுற்றி போட்டுட்டு கோழி இது மேலே வந்து நைட்டில் பத்துச்சுன்னா அந்த கோழி பண்ணு கோழி மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே இந்த எருக்கஞ்செடியில் ஏறிடும். இதை எடுத்துகிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா, இதை வந்து நீங்கள் புதைக்கலாம் கூடாது. ஒரே டைம் எடுத்துகிட்டு போய் தூரமாக வச்சு எரிச்சிடணும். எரித்தா தான் அந்த அதில் ஏன்னா ஒன்று ரெண்டு உயிர் இருந்தால் கூட செத்துடும். அதுக்கப்புறம் தான் செத்துச்சுன்னா அது ரெண்டாவது நம்ம கோழி மேலே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இது முக்கியமாக நம்ம இதெல்லாம் பண்ணுறதுக்கு முக்கியமே கிடையாது. இது கோழி பண்ணி இது ஏறிடுச்சுன்னா எடுத்துகிட்டு போய் எரி.